நமச்சிவாய சிவாய நம. பிரபஞ்ச பேராற்றலுக்கும் நவக்கிரக நாயகர்களுக்கும் என் தாய் தந்தையருக்கு வணக்கம். ஜோதிடம் என்னும் பொக்கிஷத்தை எனக்கு அளித்த குருமார்கள் அவர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். மற்றும் அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். குருதேவரின் ராஜயோகம். தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவேந்திரன். அப்படிப்பட்ட தேவேந்திரனுக்கு ஆலோசனை செய்யக்கூடியவர் குரு பகவான். தேவேந்திரனுடைய அரச சபையில் அவருடைய ஆஸ்தான குரு ஆகப்பட்டவர். குரு பகவான் பல பெயர்களில் அழைக்கப்படுவார்கள். பிரகஸ்பதி என்றும் வியாழன் என்றும் தேவகுரு என்றும் குறிப்பிடுவார்கள். தேவர்களின் குரு சப்த ரிஷியில் ஒருவரான ஆங்கிரிச முனிவரின் மகன். தாரை என்ற தாராதேவி என்ற மனைவியும் கச்சன் என்ற புதல்வனும் உண்டு. சுப கிரகங்களில் முதன்மையாக இருப்பவர். ராசி மண்டலத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு அவரது ஆட்சி வீடு. மூலத்திரிகோண வீடாகும். மீன ராசி ஆட்சி வீடாகும். குரு பலன் என்பது வியாழன் நோக்கம் பலமாக உள்ளது என்று அர்த்தம். வியாழ நோக்கம் என்றால் அவரவர் ராசிக்கு குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் கோச்சார ரீதியாக சஞ்சாரிக்கும் காலம் குரு பலன் என்று சொல்லக்கூடிய வியாழ நோக்கம் உண்டாகிறது. ஒருவருக்கு கும்பராசி என்றால் குரு ஞானம், ஆன்மீகம், தத்துவம், உபதேசம், ஆச்சாரம், அனுஷ்டானம் போன்றவற்றுக்கு குறையே இருக்காது. குரு பிரகஸ்பதி வியாழன் என்பது சூரியனிலிருந்து ஐந்தாவது அமைந்துள்ள மிகப்பெரிய கிரகமாகும். சூரியனுக்கு அடுத்தபடியாக உருவத்தில் இரண்டாவது இடம் வகிக்கிறது. நிறம் மஞ்சள். இது செவ்வாய் மண்டலத்திற்கும் சனி கிரகத்துக்கும் இடையில் அமைந்துள்ளது. சஞ்சாரம் செய்கிறது. சப்தரிஷிகள் ஏழுவர் அங்கீகரசம் மகரிஷியும் ஒருவராவர். அவருடைய ஒரே மகன் பிரகஸ்பதி என்று பெயர் பெற்றவர். சகல சாஸ்திரங்களையும் முறைப்படி கற்று தீட்சை மகத்தானதொரு தவயோக பீடத்தையும் பெற்று தேவலோகத்து ஆஸ்தான குரு என்ற பதவியில் வகித்தவர் குரு பகவான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்பொழுதும் பகை இருந்தபோது தேவர்களை எல்லாம் அழிவு பாதையில் செல்லாமல் கட்டி காத்து நல்ல வழி நடத்தவர் நல்ல வழி நடத்துபவர் நம் குரு பகவான். குரு பகவான் வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை மானிட பிறவியாக நாம் உணர்ந்துள்ளோம். ஜாதகத்தில் குரு சந்திரன் சேர்க்கை என்றால் என்ன நிலை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குரு அம்ச யோகம் அரச வாழ்க்கை பகைவராலும் போற்றப்படுவர். உன்னத நிலைமை பார்ப்பதற்கு மங்களகரமான உருவம், சுபபோஜம் சுபபோஜனம், தர்ம சிந்தனை, கைகால் மச்ச ரேகைகள் அமையும். குரு தன அதிபரான குரு லக்கணத்திற்கு பிறந்தவர்.
செல்வமுடைய குடும்பத்தில் பிறந்தவராகவும் அழகிய புருவங்களை உடையவராகவும் அரசால் மதிக்கப்படுபவராகவும் நல்ல காரியங்களை செய்பவர்களாகவும் சுபபோகியாகவும் இருப்பார். குரு பஞ்சமாதிபதி பருவத்தினால் அரசாங்க உத்தியோகஸ்தராகவும் விஷ்ணு பக்தராகவும் சாஸ்திர பண்டிதராகவும் மந்திர சக்தி உடையவராகவும் இருப்பார். நல்ல புதல்வனை அடைவார். பிற ரகசியங்களை அறிவதில் கெட்டிக்காரர். வெகு மாயாவியாகவும் இருப்பார். குரு சுபருடன் கூடி உத்தம நவம்சத்தில் இருந்தால் கணீர் என்று பேசக்கூடியவரும் வாக்கு சுத்தம் உடையவரும் உண்மையே பேசக்கூடியவராக வாக்கு சுத்தம் உள்ளவர், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவராக இருப்பார். குரு இரண்டாம் அதிபரான ரெண்டிற்கும் பிறந்த மிகுந்த செல்வமுடையவர், பழி பல வழிகளில் லாபம் அடையக்கூடியவர், மந்திரி பதவிக்கு நிகரான பதவி அடையக்கூடியவர், பெரிய குடும்பம் உள்ளவர், மணிகள் ரத்தினங்கள் பதித்த ஆபரணங்களை அணிந்து அலங்கரித்துக் கொள்வார். விருச்சக லக்கணத்திற்கு குரு ஐந்தாம் அதிபதி குருமாவதால் குரு கேந்திர ஸ்தானங்களில் நன்றாக அமைந்து சுவர் பார்வை நவாம்சத்தில் பெற்றிருந்தால் அப்படி இருக்க பிறந்தவர் நல்ல கல்விமானாகவும் பாக்கியம் உடையவனாகவும் மீனம் ஐந்தாம் இடத்தில் அழகான தோற்றமுள்ளவர்களாகவும் நோயற்றவர்களாகவும் நகைச்சுவை உடையவர்களாகவும் நல்ல புத்திரர்கள் உண்டாகும். குரு பார்த்த கிரகம்தான் பலன் தயாராக குரு பார்த்த கிரகம்தான் பலன் தருவதற்கு தயாராக இருக்கும் என்ற போது குரு பார்வை கிரகம் இப்படி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். குருவின் பார்வை கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? கேது தலத்தில் தட்சிணாமூர்த்தி புகைப்படத்தை வைத்து பூஜை செய்து தீபாரதனை காண்பித்து பூஜை வழிபாடு செய்த பின் தட்சிணாமூர்த்தி புகைப்படத்தை கேது கிரகத்திடம் காண்பித்தால் கேது சக்தி கிடைத்து குரு பகவான் காட்சியளிப்பார். மேலும் படத்தை தொழில் செய்யும் இடத்தில் வைத்து குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். குரு சூரியன் சேர்க்கை என்றால் என்ன செய்யலாம்? தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் மிக்க நன்றி, நல்லது. சந்திரன் குரு சேர்க்கை என்றால் அருகிலுள்ள கோயிலில் பிறந்த குழந்தையை தத்து கொடுப்பது மிகச் சிறந்தது. குரு சாபம் நீங்க பரிகாரம் என்ன செய்யலாம்? குருவை கண்டு வணங்கி தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு அன்னம், ஆடை, ஆபரணங்கள் தானமாக கொடுத்தால் குரு சாபம் நீங்கும். குரு திசை நடப்பவர்களுக்கு, குரு திசை அல்லது குரு புத்தி நடப்பவர்களுக்கு கொண்டக்கடலை ஒரு கிலோ அறுபது கிராம் வாங்கி மஞ்சள் துணியில் கட்டி தலைமாட்டில் வைத்து உறங்க வேண்டும். மேலும் பதினாறு நாட்கள் கழித்து வியாழன் அன்று பதினாறு முறை தலையை சுற்றி ஓடும் நதியில் அதை கரைத்து விட வேண்டும்.
குரு திசையோ குரு புத்தியோ நடந்தால் ஒருவர் ஜாதகத்தில் இரண்டாம் இடமும் தனக்கரகன் குருவும் சிறப்பாக இருந்தால் பொருளாதார நிலை மேன்மையாக அமையும். குரு அந்தணன் என்பதால் தனித்து அமைவதை விட கிரகங்களின் சேர்க்கையோடு அமைவது சிறப்பு. அதிலும் குரு கிரக சேர்க்கையுடன் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்திருந்தால் குரு தசையாக உண்டாகக்கூடிய நற்பலன்களை வர்ணிக்கவே முடியாது. குரு சந்திரனுக்கு கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் கஜகேசரி யோகமும், திரிகோணங்களில் அமைந்தால் குரு சந்திர யோகமும், செவ்வாய்க்கு கேந்திரத்தில் அமைந்தால் குருமங்கள யோகமும், குரு உச்சம் பெற்று கேந்திர கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் ஹம்ச யோகமும், கேது சேர்க்கை என்றால் கோடீஸ்வர யோகமும், ராகு சேர்க்கை என்றால் சண்டால யோகமும் உண்டாகிறது. இந்த கிரக சேர்க்கைகள் பெற்ற தசாபுத்தி வரும்போது அனுகூலமான நற்பலன்களையே அடைய முடியும். குருவருளும் திருவருளும் அனைவருக்கும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்களித்த கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக தனபாக்கியம் அவர்கள் குருவுடைய யோகத்தையும் வழிபாடு சொன்னாங்க. வாழ்த்துக்கள்.